அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி, அதாவது 8/5/2025 ஆண்டு மே மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், மேலும் இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா இந்த நாள் மட்டும் இல்ல இனி வரக்கூடிய நாட்களுக்கும் அது பலன் கொடுக்குமா, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாள் சர்வ ஏகாதசி, பெருமாளை நோக்கி நம்ம விரதம் இருக்க மாதத்துல ஒரு நாள் அற்புதமான நாள். இந்த நாள்ல விரதம் இருந்தா உங்களுடைய வேண்டுதலை அந்த பெருமாள் சீக்கிரமா நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ இப்ப தெரிஞ்சிச்சு, இன்னைக்கு வந்து எல்லாரும் பெருமாளை போய் வழிபாடு செய்யணும். போறப்ப சும்மா போகாதீங்க, துளசி மாலை வாங்கிட்டு போங்க. அவருக்கு போட்டு அவர் பேர்ல அர்ச்சனை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வழிபாடை முடிச்சுட்டு வரும்போது ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை வீட்டுக்கு கொண்டு வாங்க. அது உங்களுக்கு எங்கே வந்து சுபமாக நினைக்கிறீங்களோ, உங்களுடைய பேக்கில், பர்ஸில், நகை நட்டு வைக்கக்கூடிய பெட்டிகளில் வச்சுக்கோ. அது மகாலட்சுமி தாயுடைய அம்சம். துளசி உங்கள் கையில் இருக்குன்னா உங்களுக்கு செல்வம் சேரும். அதே போல் அனுதினமும் வீட்டில் துளசி மாடம் இருந்ததா தினமும் ஒரு 2 நிலை பிச்சு வாயில போட்டுட்டு அன்றாட வேலையை தொடங்கி பாருங்க. மருத்துவ குணமும் இருக்கும், மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்கும். சொல்வாக்கு சுத்தமா வரும், செல்வாக்கு கூடும். இதை தாண்டி இந்த நாள் வியாழக்கிழமை குரு பகவானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல மங்களகரமா மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதாவது குரு வழிபாடு செய்யுங்க. குருவுடைய வழிபாடு என்னங்க? குருவருள் இருந்தா திருவருள் கிடைக்கும். அதாவது குரு பகவான் வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி அவரை நம்ம ஏன் வழிபாடு செய்யணும், அவரை வழிபாடு செஞ்சா நமக்கு என்னென்ன பிரச்சனை சரியாகும், திருமண தடையாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வாக்கு கூடும், செல்வ செழிப்பு மேலும். குரு பகவானுக்கு உரிய நாள் என்னங்க? வியாழக்கிழமை. குரு பகவான் நம்ம வழிபாடு செஞ்சாவே அந்த வாரத்துல நீங்க ஒரு நாள் இருக்கீங்களா, அது வந்து குரு வார விரதம்னு சொல்லுவாங்க. ஸோ மஞ்சள் நிற ஆடைகள் அணிச்சுக்கோங்க, குரு வழிபாடு செய்யுங்க. இதனால கிரகதோஷங்கள் ஏதாவது இருந்தா, துன்பங்கள் இருந்தா விலகும், திருமண தடைகள் விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், செல்வ செழிப்பு மேலோங்கும், சுகவாழ்வு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், அறிவு விருத்தி ஆகும். எவ்வளோ விஷயத்துக்கு பாருங்க குருவை நம்ம வழிபாடு செஞ்சாக்க தீர்வு கிடைக்குது. அது போல இந்த நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது போன்ற மங்களகரமான தெய்வ அம்சம் பொருந்திய பொருட்களை தானம் கொடுத்தா சிறப்போ சிறப்பு. அதே மாதிரி உங்க நெத்தியில மஞ்சள் சந்தனத்தை பயன்படுத்துறதையும் வழக்கமா வச்சுக்கோங்க. இது வந்து வியாழக்கிழமை மட்டும் இல்லைங்க, அனுதினமும் பயன்படுத்தினா உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் எங்கேயாவது வலுவிழந்து இருந்தா அது சரியாகும், உங்க வாழ்க்கையில சுப பலன்கள் கூடும். அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து வாழைக்கு நீர் ஊத்துனா திருமண தடை சொன்னாங்க இல்லையா, அது நீங்கும். அதே போல குழந்தை பாக்கியம் விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னா குரு பகவானுடைய சத்திய நாராயணரின் கதையை வந்து படிக்கிறதும் கேட்கறதும் ரொம்ப நல்லது. இதனால குடும்பத்துல வாழையடி வாழையாக குடும்பம் தழைக்கும். அப்ப எந்த அளவுக்கு பலம் பொருந்திய வழிபாடு இந்த குரு வழிபாடு. தவற விடாம இந்த நாள்ல குரு வழிபாடு செய்வதன் காரணமா வாழ்க்கையில மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். எல்லாத்துக்கும் மேல குருவுடைய அருள் இருந்தா போதுங்க, குபேர கடவுளே உங்க வீட்டுல குப்பைப்படுத்த கணக்கு தான். செல்வ செழிப்புக்கு குறைவு இருக்காது, நிறைவான செல்வ செழிப்பு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த நாள்ல பெருமாள் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு சிம்ம ராசிக்கு பலன் கொடுக்கும், உங்களுடைய பலத்தை அதிகரிக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மம் பொதுவாகவே கஷ்டமோ நஷ்டமோ நமக்கு மட்டும் டன் கணக்கில் வரும். அதுவும் இன்னைக்கே சரியாகிற மாதிரி இருக்காது, இல்லை நாளைக்கு சரியாகிற மாதிரி இருக்காது, வருஷ கணக்காக கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த ஒரு நாள் அந்த கஷ்டப்பட்ட நாளாக இருக்க போகுதா, இல்லை ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நாளாக இருக்க போகுதா, தெளிவாக பற்றி தெரிஞ்சுக்கலாமா? மொதல் விஷயம், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுவும் திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். அதே மாதிரி வாழ்க்கை துணை உடைய முயற்சிகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மா அவதாமா பிரச்சனை, அவர்தாமா பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு அவங்களே உங்களை புரிஞ்சுப்பாங்க. சரி, இத்தனை நாள் தப்பு பண்ணிட்டோம், அவர் சொல்ற மாதிரி நம்ம கேட்டு நடந்துருக்கணும், அவர் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்கணும். அப்படி வாழ்க்கை துணை ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட விட்டு கொடுத்து இன்னைக்கு வந்து சிறப்பா இருக்க போறீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு சரியா இருந்தா வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல மாலை நேரத்துல உற்றார் உறவுக்காரனுடைய விசேஷங்களுக்கு போயிட்டு வருவீங்க, சந்தோஷமா இருந்துட்டு வருவீங்க. சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்கான இன்னைக்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா குலதெய்வத்துக்கு வழிபாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு சாதகமான நாள் தான். அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்கிறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்க ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வழக்கம் போலவே இருக்கும், ஒரு குறையும் இருக்காது, லாபம் நிறைவா இருக்கும். இந்த நாள்ல பெருமாள் வழிபாடு குரு வழிபாடுடன் சேர்த்து சிம்ம ராசிக்காரங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யறதும் நலம் தரும். இப்போ ஒரு டவுட், எங்களுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு அதிகாலையில தெரிஞ்சது இல்லை எப்பயாவது பார்த்துட்டீங்க அப்படின்னாக்க சாமியை வழிபாடு செஞ்சிடலாம். எனக்கு வந்து இந்த நாளில் வந்துட்டு ரொம்ப லேட்டாக தான் அந்த வீடியோ பதிவை நான் பார்க்குறேமா, நான் என்ன பண்ணிட்டேன், கோயிலுக்குள்ளன்னு போக முடியாது, வீட்லேயும் பூஜைகள் பண்ண முடியாது. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்கள் குரு பகவானை மனசார நினச்சாலும் சரி, இல்லை சூரிய பகவானை மனசார நினச்சாலும் சரி, இல்லை பெருமாளை மனசார நினச்சாலும் சரி, அந்த தெய்வத்துடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்கள். எக்ஸாம்பிள் சொன்னால் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி 3 முறை சொல்லுங்கள். ஓம் பெருமாளே போற்றி போற்றி 3 முறை சொல்லுங்கள். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி 3 முறை சொல்லுங்கள். போதும். இதுவே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்கள் மனசை தூய்மைப்படுத்தும். மனசு தூய்மையாக இருந்தாவே அடுத்து நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். ஓகேங்களா? அது போல இந்த நாளில் எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு. தடைகளை தாண்டி சாதிக்க போறீங்க. ஒரு சிலர்லாம் வந்து கடன் காரணமா சொத்தை வித்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு சொத்து புதுசா வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல சிம்மம் வந்து பண விஷயத்தை எப்பவுமே வந்து பத்திரமா கையாளணும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க, வாங்காதீங்கன்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அப்படி இன்னைக்கு ஒரு சில கவர்ச்சிகரமான விளம்பரம் உங்களை வந்து தேடிட்டு வரும். இதில் பணம் போட்டா பணம் எடுத்துடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணலாம். ஏன் ரொம்ப நம்பகத்தன்மையான ஆட்கள் கூட உங்களை வந்து பணத்தை வந்து இழக்க வைக்கிறதுக்கான வேலையை பார்ப்பாங்க. ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாட்டிக்காமல் பார்த்துக்கோங்க. கவனக்குறைவாக இருக்கவே கூடாது. அதே போல் வண்டி வாகனத்தை இயக்கிறப்போ கவனமாக இருக்கணும். ஹெல்மெட் போட்டுக்கணும், வண்டி செக் பண்ணிட்டு எடுக்கணும், பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, டீசல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்முடைய சேஃப்டியை நாம தான் செக் பண்ணணும். அப்போது இந்த நாள் எனக்கு என்ன பயமுறுத்துறியாமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது, முன்னெச்சரிக்கை. அடுத்த குடும்பத்திலேயே பிள்ளைகளை பற்றின மன வருத்தம் நீங்கும். ஆடம்பர செலவுல குறைக்கிறது நல்லது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் நல்ல லாபம் உண்டாகும். திருமணம் ஆனவர்களுக்கு வெளிநாட்டில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த வேலை கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே சமரசம் ஏற்படும். உடல்நலம் நல்லா இருக்கும். கூட பிறந்தவங்களால உங்களுக்கு இன்னைக்கு பயன் உண்டு. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு ஆன்லைன் மூலம் ஆர்டர்கள் கிடைக்கும். அதே போல் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு தொடங்குனீங்க அப்படின்னா அது வந்து சாதகமாக முடியும். அதுமாரி திருமண தகவல் மையத்திலேருந்து உங்களுக்கான பதிவில் ஒரு நல்ல வரன் அமையும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்குங்க. ஆண்களோ பெண்களோ நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இது கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அடுத்த குடும்ப தலைவியில பொறுத்த வரைக்கும் வீட்டில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். இது வேலைக்கு போகாத பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். அதே போல் பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட இன்னைக்கு ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. உணவு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. அடுதான் இப்போ சம்மர் சீசன் இல்லையா, பிள்ளையோட படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச கல்வி நிறுவனங்களில் மேற்படிப்புக்கு இப்போவே வந்து முயற்சி செய்ய போறீங்க. அதற்குண்டான நுழைவுத் தேர்வுக்கான பாடத்தை அவங்கள வந்து படிக்க துவங்க வைப்பீங்க. அதே மாதிரி உறவுக்காரருடைய வருகை இருக்கு, அவர்களால இன்னைக்கு நன்மை உண்டு. கூட்டு வியாபாரிகள்லாம் லாபம் அதிகமாகுங்க. அதே மாதிரி சிம்மராசி சேர்ந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வரன் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். கொடுக்கல் வாங்கல்ல கராராக இருந்துக்கோங்க. சில்லறை வியாபாரிகள் மற்றும் காய்கறி வியாபாரிகளுக்குமே இன்னைக்கு வந்து லாபத்திற்கு குறைவு இருக்காது. இது எல்லாத்துக்கும் மேலே சொந்த தொழில் செய்கிறோம், வியாபாரம் பார்க்குறோம், ஆண்களும் சரி பெண்களும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய ஒரு தொகை இப்போ வந்து வந்து சேரும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும். மாணவர்களுக்கு உங்களுடைய நினைவு திறன் அதிகமாகும். காதல் உறவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீங்க. காதல் உறவு இனிக்கும். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது.
அதே போல பண விஷயத்துல சிக்கனம் தேவை. வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. குறிப்பா சர்க்கரை நோயாளியா இருக்காங்க அப்படின்னாக்கா உணவு விஷயத்துல அவங்கள வந்து கட்டுப்பாடா வச்சுக்கோங்க. அடுத்த வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். ஆனா உங்களுடைய நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றக்கூடிய வகையில தான் அந்த உழைப்பு இருக்கும். குடும்ப வருமானத்தை மிகுதிப்படுத்த கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை நிகழும். மேலும் இந்த நாள்ல சிம்மராசி பழைய நினைவுகள்ல மூழ்கி போவீங்க. சிலர் வந்து நன்றி கெட்டு பேசுவாங்க, அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாதீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகும். அலுவலகத்துல மேல் அதிகாரிங்க உங்ககிட்ட வந்து நேசக்கரம் நீட்டுவாங்க, அதாவது நட்பு பாராட்டுவாங்க. உறவுக்காரங்களுடைய மத்தியில மதிப்பு மரியாதை கூடும். அடுத்த சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு பண உதவி செய்வாங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அலுவலகத்துல நீங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருந்த ஒரு முக்கிய ஆவணம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா அந்த நாள்ல சிம்மம் வந்து மகிழ்ச்சியா தான் காணப்படுவீங்க. ஏன்னா பணவரவு திருப்திகரமா இருக்கும். அரசு காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்திலும் சரி வியாபாரத்திலும் சரி இன்னைக்கு லாபம் கிடைக்குங்க. இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்கா இந்த நாளுங்கிறது உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான வழியை காட்டக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல வந்து பொறுப்புகள் உயரும், தோற்ற பொலிவு மேம்படும். நண்பர்களிடத்துல அனுசரிச்சு நடந்துப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். மனை சார்ந்த பணிகள்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கும். வியாபாரத்துல உங்களுக்கு தேவையான உதவிகள் சாதகமா அமையும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை துரிதமா செஞ்சு முடிச்சிருவீங்க. மனதளவுல இருந்து வந்த கவலைகள் குறையுது. சொல்லப்போனா பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். இதோட இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள். உங்களுடைய எண்ணம் போலவே இந்த நாள் சிறப்பாக அமையும். அதே போல விவசாய பணிகள் சிறப்பா இருக்கும். எதிர்பார்த்தபடியே வருமானம் இருக்கும். அடுத்ததா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதோட குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான மஞ்சள் நிறத்தையும் பயன்படுத்துங்க. இந்த இரண்டு நிறங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் நினைச்சதை எல்லாத்தையுமே நடத்திக்க போறீங்க. பொறுப்புகள் உயரக்கூடிய நாளா இருக்கு. வியாபாரத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் சரியாகக்கூடிய நாளா இருக்கு. உங்களை பத்தின வதந்திகள் ஏதாவது வரும், அதுக்கு வந்து பொருட்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அடுத்து பூரம் நட்சத்திரம். மனசுல இருந்த சஞ்சலங்கள் விலகுது. குழப்பங்கள் விலகுவதனால உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்த தடைகளும் நீங்குது. குறிப்பா அந்த நாள்ல ஒரு வரியில சொன்னாக்கா லாபகரமான நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். கவலைகள் மறையக்கூடிய நாள். உங்களுடைய மனம் காட்டக்கூடிய வழியில செயல்படுங்க. வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைவீங்க. இதோட முக்கிய முடிவுகளை எடுக்கிறத இந்த நாள்ல கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இல்லை நான் எடுத்தா ஆகணும் அப்படின்னா பல கட்ட யோசனை இருக்கணும். அது சம்மந்தப்பட்ட பல கட்ட ஆலோசனைகள் யார்ட்டையாவது நீங்க வாங்கியிருக்கணும். புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. பெருசா ஒன்றும் தலை போயிட போறதில்ல.
மற்றபடி இந்த நாள் லாபத்துக்கு குறைவு இருக்காது, மன நிறைவுக்கு குறைவு இருக்காது, மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சாதகமான வெற்றியை தரக்கூடிய, உயர்வை தரக்கூடிய உற்சாகமான நாளாக இருக்க போகுது. மேலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிக்கும்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாளாக அமைய அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். குறிப்பாக அந்த நாளில் யாருங்க வழிபாடு செய்யணும்? சூரிய பகவானை வழிபாடு செய்யணும், பெருமாளை வழிபாடு செய்யணும், குருவை வழிபாடு செய்யணும். இந்த மூன்று தெய்வங்களையும் வழிபாடு செய்யலைனா கூட ஏதாவது ஒரு தெய்வத்தையாவது இந்த நாள் முழுக்க நினச்சிக்குவோம். பாதுகாப்பு உணர்வு மேம்படும், பயம் விலகும், எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். வாழ்த்துக்கள்ங்க, நல்லதே நடக்கட்டும்.